Vijay டிவில டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர பிரபல சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல்ல காவேரி கேரக்டர்ல லக்ஷ்மி பிரியாவும் விஜய் கேரக்டர்ல சுவாமிநாதன் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல்ல இவங்க பேருக்காக பாக்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கெமிஸ்ட்ரி பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அது எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணி நிஜ லைஃப்லயும் பேர் ஆகிடுங்கப்பா அப்படின்னு ரசிகர்களே சொல்ல வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க பேர் செம்ம ட்ரெண்டு. இன்னும் சில பேர் ஒரு படி மேலேயே போய் சுவாமிநாதனும் லக்ஷ்மி பிரியாவும் டேட் பண்றாங்கப்பா, சீக்கிரமா கல்யாணம் பண்ண இருக்கிறதா சமூக வலைதளங்கள்ல ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்களை பத்தி செய்திகள் வைரல் ஆகிட்டு வர நிலையில லக்ஷ்மி பிரியா ரீசெண்டா கொடுத்த பேட்டியில இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகாநதி சீரியல் தொடக்கத்துல காவேரிக்கு ஜோடி நிவின் தான். அப்போ காவேரி நிவின் ஜோடி நல்லா இருக்குன்னு ரசிகர்கள் சொல்லிட்டு வந்தாங்க. நிவினுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி இருந்துச்சு. அப்போ எங்களை பத்தி இப்படி பேசுனது எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு அப்படின்னும், இப்போ விஜய் கேரக்டர் ஜோடியானதுனால விஜய் காவேரி கேரக்டர்ல ரசிகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னும், ஆரம்பத்துல ஒரு மாதிரியா ஃபீல் பண்ணாலும் சீரியல்ல கப்பல நடிச்சாவே இப்படி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னு ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும், முதல்ல எங்க அம்மா தான் இப்படி வர ரூமர்ஸை பார்த்து பயந்தாங்க அப்படின்ற மாதிரியும், அப்புறம் அவங்களே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னும், தனக்கும் சுவாமிநாதனுக்கும் நடுவுல ஒன்னும் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தன்னோட ஃபேன்ஸ்க்கு கிளியர் கட்டா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மேலும் பல அப்டேட்ஸ்க்கு தமிழ் கிளிட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.